திருச்சிற்றம்பலம். குழைத்த பத்து. குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கனவா எனையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன்னடியேற்கே அடியேனல்லல் எல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியேறிடையாள் கூராயம் கோவேயாவா என்றருளே செடி சேருடலை சிதையாது எத்துக்கு எங்கள் சிவலோக உடையாய் கூவே பணி கொள்ளாது ஒரு தாளொன்றும் போதுமே. ஒன்றும் போதானாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றே பொய்த்தோதான் ஏழை பங்கா எம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கேடாய் என் தோள் முக்கன் எம்மானே மானீர் நோக்கி மணவாளா மன்னே நின் சீர் மரபேத்த யூனே புகையன் தனி நோக்கி உழல பண்ணோ வீத்தேட்டாய் ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கோவே கொள்ளும் நாள் என்றென்றுன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பவனே தீமை நன்மை முழுதும் நீ வேறோர் பரிசிங்கு ஒன்று இல்லை. மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையென் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ வேண்ட தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் மயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீயாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அன்றே என் தன்னாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்னையாட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோரிடையோர் எனக்குண்டோ என் தோள் முக்கன் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே நாயில் கடையாம் நாயேனே நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி உன்வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றே ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணார் நுதலோய் கழலினைகள் கண்டேன் கண்கள் களி கூற எண்ணாதிரவன் இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடுவேனோ அடிமை சால அழகுடைத்தே அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய் புகழே பெரிய பதமெனக்கு புராண நீ தந்தருளாதே குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே கோனே என்னை குழைத்தாயே.
ஆயுர்தனம் சூர்யோதனம் வசுः.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து
ஓம் நமோ பகவதே நாரசிம்ஹாய. ஹிரண்யகர்பவக்ஷஸ்திரவிதரணாய த்ரிபுவனவியாபகாய பூதப்ரேதசாகினி சாகினி பாகினி
பெங்களூரு. இன்றைய தினம் சிவ திருமதி
சர்வோத்பவ சமஸ்ததோஷ
சௌந்தர்யா
இது கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைங்க.
மற்றும் சிவத்திரு லட்சுமணன் அவர்களுடைய
ஓம் ஃபட் ஓம் ஃபட் ரௌத்ரஜாதக லக்ஷ்மீ நாரசிம்ஹாய நமः.
இல்ல கிரக பிரவேசம் அப்பார்ட்மெண்ட்ஸ். அதிலே
ஓம் யோகாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பவதி சந்திரமாவா அவாமுஷ்ணோः.
ஒரு இரண்டு பெட்ரூம் உள்ள ஒரு இல்ல கிரகப்பிரவேச விழா.
புஷ்பவான் பிரஜாவான் வணவான் பவதி. புஷ்பான் சமர்ப்பயாமி தூபமாக்ராபயாமி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலே மலையானே போற்றி போற்றி. வாழ்கந்தனர் வனபரனினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நிவேதனம் சமர்ப்பயாமி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ராஜாதிராஜாய
பிரசுத்ததாயினே நமோ வைன்மேஹே சபணாய குருமஹே தமே காமான் காமகாமாய மத்யோः காமேஸ்வரூபே சபணோ ததாது. ஓம் भोः महागणपतिमावाहयामि.
ஓம் மகாகணபதிமாவாஹயாமி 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 மகாகணபதிமாவாஹயாமி.
ஓம் புவः ஓம் சுவः भूर्भुवस्वः स्थापयामि. जात प्रपद्यामि सत्यो जाताय वै नमो नमः. भवे भवेन भव भवोद्भव.
ஸ்வாஹா.
ஓம் கணானாஹந்த்வா கணபதிகம் பவாமஹே கவிம் கவீனாபவஷ்டவஸ்பதோம் ஜேஷ்டராஜமர்ப்பண பிரம்மணஸ்வத ஆனக்கிண்வன் மாதவசே சாதமர்கோ ஸ்வாஹா.
ஓம் கணானாம் த்வா கணபதிம் பவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பதான ஷண்வண்ணாதிவித்தி ததாதனமக்த ஸ்வாஹா.
ஓம் கணானாஹந்த்வா கணபதிகம் பவாமஹே கவிம் கவீனாபவஷ்டவஸ்பதோம் ஜேஷ்டராஜமர்ப்பண பிரம்மணஸ்வத ஆனக்கிண்வன் மாதவசே சாதமர்கோ ஸ்வாஹா.
வந்து அந்த மாதிரி எல்லாம் தங்க மாட்டாங்க. வர்றது ரிச் ஸ்டூடெண்ட் தான் வர்றாங்க. சைனாலேருந்து வர ரிச் ஸ்டூடெண்ட் தான் வர்றாங்க. அவங்களுக்கு அவங்க அவங்க அங்கே இருக்கிற அந்த வசதி எல்லாம் இருந்தால் தான் அந்த
ஆனஷண்வண்ணோதிவித்தி ததாதனமக்த ஸ்வாஹா.
ஓம் கணானாஹந்த்வா கணபதிகம் பவாமஹே கவிம் கவீனாபவஷ்டவஸ்பதம் ஜேஷ்டராஜ. ஓம் கணானாஹந்த்வா கணபதிகம் பவாமஹே கவிம் கவீனாபவஷ்டவஸ்பதம் ஜேஷ்டராஜமர்ப்பண. பண்ணிக்கோங்க அந்த
சிவா.
அதான் சொல்லு, நமஸ்காரம் பண்ணிக்கிட்டான்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ம்.
ம்.
வா வா திருக்கொண்டு.
பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணாஹுதி சுபமுகூர்த்தோ அஸ்து
சுப்ரதிஷ்டிதமஸ்து.
பஞ்சமே பஞ்சமே சாமத்தமே காமத்தமே சோமனே
ஹர நம பார்வதி பதஹே.
ஹரஹர மகாதேவா.
శుభనో శుభమాన కళ్యాణాః యశస్వి భవ దీర్ఘాయుష్మన్ భవ దీర్ఘ సుమంగళీ భవ.
முக்கு தென்னாடுடைய சிவனே போற்றி, தவர்க்கும் இறைவா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மண்ணில் நல்லவனுடன் வாழலாம்.
வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி
போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி.
போற்றி. எந்நாட்டவர்க்கும்
இறைவா போற்றி.
ஏகம்பத்துறையந்தாய்.
இங்க எல்லாம் வரும். ஆ, சரி, கொண்டு வைங்க.
நீங்கள் பார்த்து.
தெரியுதா? அடி.